அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம்ல உடுமலை டு பழனி போகிற மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. செம்மண் பூமி, நல்லா மெருவி விட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்து காட்டில் எல்லாம் விவசாயமும் நடந்துட்டுருக்குது. ரெண்டு கிணறு ஒரு Borewell இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருபது அடி மண் பாதையில் நடந்து வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. முன்னாடி ரோட்லேருந்து உடுமலை டு பழனி போகிற மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பாப்பம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. மொத்தமாக பதிமூணு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.